அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே. அப்பா, வெளிநாட்டில் வேலை செய்கிறவர்களுக்காக உம்மிடத்தில் ஜெபிக்கிறேன். தம் சொந்த குடும்பத்தை பார்க்க முடியாமல் குடும்ப சூழ்நிலைகளின் நிமித்தம் வெளியூரில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவர்களை தேற்றும். அவர்களுக்கு நல்ல உணவு, உடை, தங்க இடம் கிடைக்கவும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன். அவர்கள் உடல் நிலையை ஆசீர்வதியும். அவர்களுக்கு வேலையிலும் பிரயாணத்திலும் எந்த ஒரு ஆபத்தும் விபத்தும் ஏற்படாதபடி உம்முடைய கண்மணி போல காத்துக்கொள்ளும் இயேசுவே. ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதமான நாளாக அமைய செய்யும். வேலையின் நிமித்தம் எந்த ஒரு மன அழுத்தமும் ஏற்படாதபடி ஒவ்வொரு நாளும் நீர் கூடவே இருந்து ஆற்றி தேற்றும்படியாக இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.